Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 73 W 6680 Tata Ace HT வண்டி வந்து 2013 மாடல், 3 ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் வச்சுருக்காங்க. நேரில் வந்து பார்த்துக்கலாம். வண்டி மேலே கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவாங்க. உங்களுக்கு எஃப்சி 12 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. மீடியமான ரேஞ்சில் லோ பட்ஜெட்டில் டாடா ஏசி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீடியமான ரேஞ்சில் வாங்குறவங்களுக்கு வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நம்ம நேரில் தான் அந்த வண்டியை எடுக்கிறோம். நேரில் வந்து இன்ஜினு சேஸ்லாம் எப்படி இருக்குது, சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, சேஸ் நம்பரெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத எங்கே போய் வண்டி எடுத்தாலுமே எல்லாமே செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டி பிளாட்ஃபார்மும் நல்லா தான் இருக்குது. எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. வண்டியும் நல்லா கிளியராக தான் இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டாடா ஏசி 2013 வண்டியோட ரேட்டு 2,90,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ பிக்சட் ரேட்டோ கிடையாது. நேரில் போவாங்க, முன்ன பின்ன அனுசரித்து போய் எடுத்துக்கலாம். எந்த வண்டிக்குமே பிக்சட் ரேட்டெல்லாம் கிடையாது. நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே உங்களுடைய ட்ராக் நல்லா இருந்து CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்குமே ஒரு 1.60 1.70 வரைக்குமே ஃபைனான்ஸ் கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்தது தான் ஃபைனான்ஸ் சேர்த்து கிடைக்கிறதும் குறைச்சி கிடைக்கிறதும். இன்சைட்லையும் பார்த்துக்கலாம், கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 1,80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வெயிலுக்கு சரியாக தெரியல. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு, தோஸ்து, படா தோஸ்து எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போடுறோம். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். இந்த டாடா ஏசி 2013 மாடல், 3 ஓனர், எஃப்சி 12 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் வந்துடும். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக் எல்லாமே கொடுத்துருவாங்க. ரெக்கார்டும் கிளியராக கொடுத்துருவாங்க. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டுமே நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். நேரில் வந்து ட்ரையல் கூட பார்த்துட்டு போகலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். டாடா ஏசி 2013 ஒரு மீடியமான ரேஞ்சில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.